நாங்கள் காலை கூட்டத்தை நடத்த உள்ளோம். முதல் நிகழ்வாக பாடசாலை கீதம் இடம்பெறும். புகழுணற்பொருளும் புண்ணிய நல்லறமும் புகழுணற்பொருள் ஈசம கழித்தாய் வணங்கிடவாரி வையகத்தோர் அணக்கமும் இல்லற பண்பு குறைவர பயிற்சியோர் குலவிளக்கங்களாய் மறைவதோர் மதிக்கையில் மட்டுமான இடையில் மறைவதோர் மதிக்கையில் மட்டுமான கரிகையில் நிறைவோடு வளர்ந்த நிகரிலா தாய்வள் வணங்கிடவாரி வையகத்தோரே. ஏணி நண்பதி ஏவலால் இங்குற்று போசமும் பாசமும் துறந்த புனிதர்கள் நாட்டிய வின்சென்ட் நாயகியே புகழ் ஏத்தி வணங்குவோம். எம்மனை வாழி வணங்கிடவாரி வையகத்தோர் செயல் நீ தமிழ் பேச்சு ஒன்றை நிகழ்த்த என் தக்ஷிணாவை அழைக்கின்றேன்.
காலை வணக்கம். நான் உங்கள் முன்னிலையில் மகாகவி பாரதியார் பற்றி கூற வந்துள்ளேன். அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, உச்சி மீது வானடின் வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே என உலகுக்கு உரைத்த பாரதியார் இந்தியாவின் எட்டயபுரத்திலே பிறந்தவராவார். இவரது இளமை பெயர் சுப் சுப்பிரமணியர் பாரதியாகும். இந்திய விடுதலைக்காகவும் பெண் விடுதலைக்காகவும் பாடுபட்டவர் ஆவார். முறுக்கிய மீசையையும் தலைப்பாகையையும் கண்டவுடன் நினைவு கூறுபவர் பாரதியாராகும். ஓடி விளையாடு பாப்பா என்று மொய்ந்திருக்கலாகாது பாப்பா என பாப்பா பாட்டு பாடி எங்களை மகிழ்வித்த பாரதியார் தனது முப்பத்தி எட்டாவது வயதில் இறைவனடி சேர்ந்தார் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தக்ஷினா. அடுத்த நிகழ்வாக ஆங்கில கவிதை ஒன்றை கூற கே தீக்ஷிதாவை அழைக்கின்றேன். Morning, the principal, dear teachers and my dear friends. Today I would like to uh, present a poem, Don't Cry Caterpillar by Grace Nichols. Don't cry, caterpillar, caterpillar, don't cry. You will be a butterfly by and by.